vadamadurai யில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட சிறப்பு மருத்துவ முகாமை துவக்கி வைத்த எம் எல் ஏ காந்திராஜன். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பாக நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற உயர் சிறப்பு மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை வேடசந்தூர் எம் எல் ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். வடமதுரை நகர திமுக செயலாளர் கணேசன் வரவேற்று பேசினார். மாவட்ட சுகாதார அலுவலர் அனிதா திட்ட விளக்க உரையாற்றினார். வடமதுரை பேரூராட்சி தலைவர் நிருபாராணி கணேசன், துணைத் தலைவர் மலைச்சாமி முன்னிலை வகித்தனர். இதில் காது, மூக்கு, தொண்டை, நுரையீரல், இதயம், எலும்பு, மகப்பேறு மற்றும் பொது மருத்துவம் உள்ளிட்ட துறை சார்ந்த மருத்துவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பரிசோதனை மற்றும் மருத்துவ சிகிச்சைகளை அளித்தனர். மேலும் முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு முதல்வர் காப்பீட்டு திட்டம் பதிவு செய்து கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்கு தாய் சேய் நல பெட்டகம் மற்றும் மருந்து பெட்டகங்கள் வழங்கப்பட்டன. மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் துறை இணை இயக்குனர் உதயகுமார் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் வேடசந்தூர் தாசில்தார் சுல்தான் சிக்கந்தர், வட்டார மருத்துவ அலுவலர் நாகேந்திரன், பேரூராட்சி செயல் அலுவலர் பத்மலதா, வடமதுரை திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி, அய்யலூர் பேரூர் செயலாளர் கருப்பன், நெசவாளரணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், ஒன்றிய அவைத்தலைவர் முனியப்பன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.